ஆனால் திருமணம் அப்படிங்கிறது தான் ஒருத்தருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான செகண்ட் ஆஃப் மைல்கல், திருப்புமுனை அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆனால் அதுக்கு எத்தனை பொருத்தங்கள் பார்க்கணுங்கிறதுல இன்னைக்கு அதிவேகமாக போயிட்டு இருக்கிறதுல சரியாகவே கவனிக்கிறதுல ஒரு ஜாதக ரீதியாக ஒரு ஆண் பெண் அந்த சொந்தம், அந்த திருமணம்ங்கிற பந்தம், அதுக்கு வந்து எத்தனை பொருத்தங்கள் பார்க்கணும், ஜாதக ரீதியாக வேற என்னென்ன விஷயங்கள் முக்கியமாக பார்க்கணும், அது இன்னைக்கு தேவையாக இருக்குண்ணா.
அதாவது இன்னைக்கு திருமணம் அப்படிங்கிறது பழைய காலத்து ஜாதக பொருத்தத்துக்கு இன்னைக்கு உள்ள அறிவியல் உலகத்துல உள்ள வேகத்துல நிச்சயமாக சரி வராது. முதல்ல மனப்பொருத்தம். நீங்க என்னதான் ஜாதகத்தை கொடுத்து எத்தனை பொருத்தங்கள் இருக்கு, பத்து பொருத்தம், எட்டு பொருத்தம், அதெல்லாம் இன்னைக்கு உள்ள காலதேசத்துல ஒர்க் அவுட் ஆகாது. அதனால பால்ய விவாகமா இருந்தது. அப்ப கூட என்ன பண்ணாங்கன்னா உறவு முறைகள் வரும்போது jathagam எல்லாம் ரெண்டாம் பக்கம் போயிடும். அத்தை பையன், மாமா பொண்ணு, அக்கா பொண்ணு, அக்கா பையன், இந்த மாதிரியான உறவுகள் இருக்கும்போது ஜாதகங்களை பார்க்கிறது என்பது அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. ரெண்டாவது, இன்னைக்கு வேண்டாலும் தட்டி கவி, அதாவது அதை தவிர்ப்பதற்காக ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ, இப்ப எப்படி சூழ்நிலை எப்படி ஆயிடுச்சுன்னா, என்னுடைய அனுபவத்துல சொல்றேன். இப்ப நாம் ஒரு ஜாதகத்தை கொடுத்து பொருத்தமா இருக்கு நீங்க செய்யுங்கன்னு சொல்றோம்னா, தவிர்ப்பதற்காக ஏதோ ஒரு காரணத்தை சொல்ல வேண்டியது. இந்த சாஸ்திர நம்பிக்கையே இந்த பொருத்தம் பார்க்கிறவங்களுக்கு இப்பொழுது இல்லை. நான் சொன்னேன், நம்பிக்கை இல்லைங்கும் போது அதனுடைய பலனும் எப்படி இருக்கும்? வாழ்க்கையில திருமணம்ங்கிறது முக்கியமான ஒரு விஷயம், ரெண்டு மனத்தை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். இரண்டு பேர் தனித்தனியாக இருப்பவர்கள் வாழ்க்கையில் எப்படி எப்படியோ வாழ்ந்தவர்களை ஒன்றாக சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். மனிதன் ஜனனமாகும் போது ஒரு jathagam எழுதுறான், அதுக்கு ஒரு ஸ்லோகம், ஜனனி ஜென்ம சுக்கியானாம் வர்தனி குலசம்பதா. இந்த வர்தனி குலசம்பதாங்கிறது எங்கிருந்து வருதுன்னா, வீட்டுக்கு வரக்கூடிய பெண்ணா இருந்தா மாப்பிள்ளைக்கு விசேஷங்கள், பொண்ணா இருந்தா மாப்பிள்ளையோட விசேஷங்கள், பெண்ணா இருந்தா அந்த ரெண்டு உறவுகள். நீங்க யோசிக்கணும், வேற ஒரு குடும்பம், ஒரு குடும்பத்துல இருந்து அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வரா, அப்போ அவங்களுடைய ஜாதகங்களும் இங்க இருக்கு. பொதுவா ரஜ்ஜு அப்படின்னு முக்கியமான ஒரு பொருத்தம் சொல்வார்கள். அது அந்த ரஜ்ஜு பொருத்தம் இருக்கிறதான்னு பார்க்கணும். குடும்பம், அந்த ஆண் ஜாதகத்துக்கோ பெண் ஜாதகத்துக்கோ லக்னம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் குடும்பம், ஆயுள் பாவம், பனிரெண்டாம் பாவம்னு சில டெக்னிக்கல் ஃபார்ம்ஸ். அதை எங்களுக்கு ஜாதகத்தை பார்த்தாலே தெரியும். இந்த ஜாதகத்தை இதோட இணைச்சால் வருங்காலம் நன்றாக இருக்கும். திரும்பவும் சொல்றேன், இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயம். பொண்ணா இருந்தா பொறுமை வேணும். jathagam அப்படியே பத்து எட்டு புத்தகம் இருக்கு, பத்து பொருத்தம் இருக்கு, ஜோசியர் சொன்னார் அப்படிலாம் இல்லை. விட்டு கொடுத்து போகக்கூடிய மனோபாவத்தை இப்பொழுது உள்ள கல்வி முறைகள் இல்லை. நான் மாதிரி மீடியால பேசுறது எல்லாருக்கும் மன வருத்தங்கள் இருக்கலாம். உண்மை என்னன்னா, அந்த நாள்ல பெரியவங்கள் சொல்லி கொடுத்த கல்வி முறைகள்ல வாழ்ந்தவங்க எல்லாம் எத்தனை ஆண்டுகள் திருமணமாகி ஐம்பது ஆண்டு கொண்டாடுறான், அறுபது ஆண்டு கொண்டாடுறான், எனக்கு தெரிஞ்சு எழுபது ஆண்டு கொண்டாடி இருக்காங்களாம் இருக்காங்களே. அவங்கெல்லாம் படிக்கலையா? சமுதாயத்துல நல்ல பிரஜைகளை கொடுக்கலையா? நமக்கு நம்முடைய குணாதிசயங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். திருமணம் என்பது ஒரு பெரிய விஷயம். திருமணமாகி அவன் சந்ததிகளை எல்லாம் இந்த உலகிற்கு கொடுக்கும் போதுதான் அவன் மனிதத்துவம் பூரணமாகிறது. சாஸ்திரத்தில் சொல்லணும்னா அவனுடைய பிதிர்கடன்களை செய்வதற்கு, தர்மத்தை செய்வதற்கு திலீபனுடைய சரித்திரத்தை சொல்லுவார்கள். திலீபன் கண்ணுல அவர் மூதாதையர்களை குறிச்சு சார்த்தம் பண்ற காலத்துல அங்க வந்திருக்கிறவங்களுக்கு அங்க அந்த மூ மூதோ மூதாதையர்களுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்க வந்த அந்தணர்கள் கண்ணுல ஏதோ ஒரு தாபம் தெரிஞ்சதா சொல்லுவாங்க. அவனுக்கு வம்சம் இல்லை, உனக்கு அப்புறம் இந்த தர்மத்தை பண்றதுக்கு நம்ம எல்லாம் நல்லா நினைச்சுக்கணும். இந்த திருமணம்ங்கிறது ஆண் பெண் சேர்க்கை, இச்சை இல்லை. நமக்கு அப்புறம் இந்த தர்மத்தை, இந்த சனாதன தர்மத்தை, இந்த பார் இந்த உலகம் வாழ்க, அனைவரும் வாழ்க செய்வதற்கு பிரஜைகள் வேண்டும். அப்படி வந்ததே தவிர திருமணம்ங்கிறது ஒரு மனிதனை பூரணமாக்குவது. தனியாக ஒரு மனிதன் எதையுமே சாதிக்க முடியாது. அதை நீங்க எல்லாம் ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ? அப்போ ஒரு கூட்டு, அப்போ அதை ஒரு குடும்பமாக வச்சு எங்கேயோ பிறந்த பொண்ணும் எங்கேயோ பிறந்த பையன் மன வேற்றுமைகள் எல்லாம் வரத்தான் செய்யும். பால்ய வயசுல கல்யாணங்கள் காலம் இப்போ போயிடுத்து. இந்த சாரதா சட்டங்கள் இந்த மாதிரி எல்லாம் அப்பப்போ அரசாங்கத்தில் சட்டங்கள் வந்து பெண்ணிற்கு வயது, ஆணிற்கு வயது, இத்தனை வயது ஆனாதான் திருமணம், இத்தனை வயதா, இப்படி ஒன்று ஒன்றும் வரும்போது இவங்களுக்கு உலகியல் எண்ணங்கள், உலகியல் கல்வி முறைகள் வரும்போது இந்த ஜாதகத்தினுடைய ஒரு சிறப்பு பின்னாடி போயிடுறது. ஜாதகத்தினுடைய பலன்கள், ராசி கட்டங்களுடைய பலன்கள் என்றும் பொய்க்காது. நாம் சரியாக அதை தெரிந்து கொள்ளவில்லை. நல்லா தெரிஞ்சுண்டு எல்லாரும் சௌக்கியமாக இருப்பதற்கு பிரார்த்திக்கிறேன்.